Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான குடமிளகா சாதம் தான் குக்கரில் குழையாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதில் அரிசி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு. இது வந்து குடமிளகா, தக்காளி, இது பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சப்பொடி, கொத்தமல்லி, இதில் உப்பு. இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் சேர்த்துட்டு தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குடமிளகா வந்து ஒரு குடமிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு கப்பு தான் அரிசி எடுத்திருக்கேன். கம்மியாக எடுத்ததுனால ஒரு குடமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய வேறு சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கூடுதலாகவே இன்னும் 2 குடமிளகா கூட எடுத்து செஞ்சுக்கோங்க. இது கம்மியாக செய்கிறதுனால நான் ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்குங்க. இது இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா வந்து ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நம்ம இந்த குக்கரில் இது செய்யும் போது நம்ம எப்போவுமே கலரி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பு அரிசி நல்லா அதில் கழுவி இதில் சேர்த்துடலாம். இந்த இது வந்து எப்போவுமே நம்ம இந்த எல்லா காயும் போடும் போதெல்லாம் அந்த கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது அடி பிடிக்காமல் இருக்கும். அந்த குக்கரில் எதுவுமே பிடிக்காமல் நல்லா நமக்கு சாதமும் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். தண்ணி வந்து அதே சமயத்தில் பார்த்து கரெக்டாக ஊற்றணும். இப்போ நான் ஒரு கப்புனா 2 கப்பு இது தண்ணி சேர்த்துக்கணும். இது நார்மல் அரிசி தான், பாஸ்மதி ரைஸில் நார்மல் அரிசியில் தான் செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து 2 கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து துளி கூட அது ஒட்டாமல் அது குழையாமல் நல்லா வரும். அந்த இது பார்த்திங்கன்னா ரைஸ் இது ரொம்ப ஈஸியாக நம்ம இப்படியே செஞ்சிடலாம். குக்கர்லேயே டைரெக்டாக அப்படி செஞ்சிடலாம். ஏன்னா நீங்கள் தனியாக சாதம் வச்சு இது பண்ணி 2 வாட்டி செய்யறதுக்கு இந்த மாதிரி குக்கரில் டைரெக்டாக பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால தான் இது இப்படி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு நான் இது வெங்காயம் சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அந்த உப்பெல்லாம் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 6 விசில் தான், அதுக்கு மேலே ரொம்ப இது பண்ண தேவையில்லை. 6 விசிலில் வச்சு இறக்கினிங்கன்னா ஒரு அருமையான ஒரு குடமிளகா ரைஸு ரொம்ப உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக ரொம்ப குழையாமல் ஒட்டாமல் நல்லா வரும் உங்களுக்கு பார்த்திங்கனாலே. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த உதிரி உதிரியாக சாதம். இது பாஸ்மதி ரைஸ் கூட இல்லை, நார்மல் ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். துளி கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒட்டவும் ஒட்டாது, குழையவும் குழையாது, நமக்கு நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் நான் எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா சமையலோட வீடியோஸ் இதெல்லாமும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எது இருந்தாலும் போய் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் தெரியும். krithika Samayal and vlogs போட்டிங்கனாலே அந்த இதில் உங்களுக்கு ரெசிபி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.